Hello friends, welcome back to SRV Kalakkals. இன்றைக்கி நாம் ஒரு கொழுக்கட்டை மோதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் பூரணம் இல்லாத கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். என்ன பூரணம் இல்லாத ஒரு கொழுக்கட்டை அப்படிங்கிற டவுட் எல்லாருக்குமே கண்டிப்பாக வரும். நான் இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு சின்ன பவுலுக்கு ஒரு பவுல் அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். அதில் ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சைடில் ஒரு பேனில் கொஞ்சம் தண்ணி சூடாக்க வச்சுருக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த தண்ணியை நம்ம அரிசி மாவில் ஊற்றி நல்லா ஸ்பூன் வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு சூடாக இருக்கும், அதனால் கை வச்சு பிசையாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அப்புறமா கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நான் இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு கடையில் வாங்கின பாக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வீட்டிலே உள்ள இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணலாம், அதுவும் நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ மாவு கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. ஸோ கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பூர்ணம் வச்சு பண்ண முடியாது, கஷ்டம்னு நினைக்கிறவங்க இந்த கொழுக்கட்டையை ஈஸியாக ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு டைமும் அதிகம் எடுக்காது, இன்க்ரீடியன்ஸும் நிறைய தேவைப்படாது. வெறும் மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், நம்ம இந்த கொழுக்கட்டை ஈஸியாக பண்ணிடலாம். நாளைக்கு விநாயகர் சதுர்த்தினால தான் நான் இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டையை கடகடன் அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நீள நீளமாகவோ அல்லது நடுவில் ஒரு விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணி பட்டன் பாதுஷாலாம் பண்ணுவோம்ல, அது மாதிரி கூட நம்ம பண்ணி எடுத்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான். ஆனால் மோதகம் கொழுக்கட்டைன்னு சொல்லும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ரவுண்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு ஒரு டிப்ஸ் என்னென்னா, எந்த ஷேப்பில் பண்ணுறதா இருந்தாலும் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு குட்டியாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம பூர்ணம் வச்சு ஸ்டஃபிங் பண்ணல, அதனால கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும். ஸோ நம்ம குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சா தான் அதில் ஸ்வீட்டெல்லாம் நல்லா இறங்கும். இந்த மாதிரி எல்லா மாவையும் குட்டி குட்டி உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை இப்படியே பண்ணலாம், ஆனால் உடைய சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம இதை ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கேஸ் ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி தட்டு அல்லது ஸ்டீமர் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண உருண்டைகளெல்லாம் அடுக்கி வச்சுக்கலாம். உங்களுக்கு இப்படி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் இட்லி தட்டில் ஆவியில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருண்டைகளை ஸ்டீமரில் இந்த மாதிரி தனித்தனியாக மேலே மேலே இல்லாமல் செப்பரேட்டாக இருக்கும்படி அடுக்கி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட குவான்டிட்டி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு தடவையே ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலே மேலே வைக்காதீங்க, ஸோ ஒன்றோட ஒன்று ஒட்டி பிடிச்சிக்கிடும். இப்போ உருண்டைகளை இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சிடலாம்.
ஒரு 2 to 3 மினிட்ஸ்லேயே ஸ்டீம் ஆயிரும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சூடு தண்ணி ஊற்றி தான் மாவு பிசைஞ்சிருக்கிறோம். பாருங்கள், உருண்டைகளெல்லாம் சூப்பர் சாஃப்டாக நல்லா வெந்திருக்குது. இதை அப்படியே இறக்கி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆறட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்வீட் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ மெல்ட் ஆனதும் அதில் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் சேர்த்துருக்குறேன். அது கூடவே கொஞ்சமாக துருவன தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை கூட துருவன தேங்காவை சேர்த்து கிளறும் போதே நமக்கு வெல்லம் லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு நமக்கு பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. அதனால தான் இந்த கடாய் சூட்லேயே நமக்கு நாட்டு சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி தேங்காவோட சேர்ந்து நல்லா வறண்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஒரு பிஞ்ச் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை பண்ணும்போது ஒரு டிப்ஸ் என்னென்னா, நம்ம இந்த வெள்ளை கொழுக்கட்டையில் பூர்ணம் இல்லாததுனால சுத்தமாக ஸ்வீட் இருக்காது. அதனால நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ஆட் பண்ணும்போது நார்மலாக நீங்கள் சேர்க்குறத விட கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் அந்த மோதம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கொழுக்கட்டையை சேர்த்து அந்த ஸ்வீட் எல்லா இடமும் படும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு பண்ணுறதா இருந்தால் எல்லாமே கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பேச்சுலர்ஸ்க்கு அப்புறம் பிகினர்ஸ்க்கெலாம் இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ நாளைக்கு கணேஷ் சதுர்த்திக்கு இந்த பூர்ணம் இல்லாத டேஸ்டியான கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மகாராஷ்டிரா, கர்நாடகாலெல்லாம் இந்த பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை ரொம்பவே ஃபேமஸ். இந்த கொழுக்கட்டையை உண்டுலுக்கான்னு சொல்லுவாங்க. என்னுடைய ஒரு ஃப்ரெண்டு இதை சொல்லி கொடுத்தாங்க. வெறும் 5 மினிட்ஸில் இந்த இன்ஸ்டன்ட் மோத கொழுக்கட்டை பண்ணி முடிச்சிடலாம். ஸோ நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.